நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தேசம் வந்து பாபிலோன். பாபிலோன் சொன்னோடனே நமக்கு வந்து ஞாபகம் வர்றது தானியேல், ஆஹ் அதன் பிற்பாடாக அந்த நெபுக்கானேசர். வேதாகமத்தில் பல காரியங்கள் நம்ம வந்து பாபிலோனை குறித்து நம்ம வந்து பார்க்குறோம். இஸ்ரவேல் மக்களுக்கு பாபிலோன் என்ற அந்த தேசம் அவங்களுக்கு ஒரு ஒரு கருப்பு சரித்திரம் மாதிரி. அந்த இடத்தில் அவர்கள் படாத துன்பங்கள், துயரங்கள் அவ்வளவு இருந்தது அந்த பாபிலோன் தேசத்திலே. நாம் வேதாகமத்தை நாம் குறிப்பாக பார்க்கும்போது பாபிலோன் என்பது it is a jewel of nations அப்படின்னு ஐசையா ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரவேல் மக்களின் முக்காவாசி அவர்களுடைய வாழ்வு இந்த பாபிலோனை தொடர்பு படுத்தியதாகவே இருந்ததும் நமக்கு வந்து தெரியும். இது எங்கே வரைக்கும் போகுது அப்படின்னா, வெளிப்படுத்தல் விசேஷம் திவ்யவாசகனாகிய யோவானுக்கு இயேசு கிறிஸ்துவனை வெளிப்படுத்தின அந்த விசேஷத்திலே கூட இந்த பாபிலோனை குறித்து வந்து நம்ம வந்து பார்க்குறோம். ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி கொடுத்த அந்த கானான் தேசத்தை விட இந்த பாபிலோன் தேசம் it was greater in power, in strength, in military capabilities. அப்படியாக மிகவும் ஒரு ஆச்சரிய விதமான ஒரு தேசமாக இந்த பாபிலோன் வந்து தெரிஞ்சது. ஏன் இதை கம்பேர் பண்ணுறேன், நீங்கள் எப்படி இதை வந்து கம்பேர் பண்ணுவீங்க அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்பீங்க. கடவுளுக்கு வாக்கு கடவுள் வாக்கு தத்தமாக கொடுத்த அந்த கானான் தேசத்தையும் இந்த ஒரு தேசத்தையும் ஏன் கம்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் கம்பேர் பண்ணல, நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை மற்றவங்க வாழ்க்கையோட கம்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதை நிறுத்துங்க. Comparison will not work. Babylon, it is destined for devastation, destruction, whereas God children, we are waiting for a new creation. We have a blessed hope. Stop comparing and start growing.